கொரோனா காலத்தில் அன்னையாக மக்களுக்கு உணவளித்த அம்மா உணவகம் தண்ணீர், மின்சாரம், சுகாதாரம் இல்லாமல் சின்னாபின்னமாக கிடக்கும் அவல நிலை. உணவு அருந்தவரும் மக்கள் வேதனை. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. அம்மா உணவகம் திட்டம் இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் 2012ஆம் ஆண்டு முதன் முதலாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவால் தொடங்கப்பட்டது. ஏழை எளிய மக்களுக்கு தரமான உணவு வழங்கப்பட்டது. அனைத்து தரப்பு மக்களின் வரவேற்பை பெற்றது அம்மா உணவகம். தொலைநோக்கு சிந்தனையுடன் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அமல்படுத்திய இந்த அம்மா உணவகங்கள் பேரிடர் காலங்களில் பேருதவியாக இருந்தது. கொரோனா ஊரடங்கு காலத்தில் அனைத்து ஹோட்டல்களும் மூடப்பட்ட நிலையில் அம்மா உணவகங்கள் ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இன்றி பலரும் அம்மா உணவகத்திற்கு சென்று சாப்பிடும் நிலையை ஏற்படுத்தியது. திருநெல்வேலி மாநகரில் 11 அம்மா உணவகங்கள் செயல்படுகின்றன. இந்த 11 அம்மா உணவகங்களிலும் கொரோனா காலத்தில் ஒரு வருடமாக திருநெல்வேலி அதிமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தச்சை கணேசராஜா தனது சொந்த செலவில் இலவசமாக மக்களுக்கு உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது திருநெல்வேலி டவுன் பர்வதசிங்கராஜா தெருவில் அமைந்துள்ள அம்மா உணவகத்தில் தினமும் 300 பேருக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம் தயார் செய்யப்படுகிறது. ஆனால் இந்த உணவகத்தில் 50 பேர் மட்டுமே வந்து உணவு சாப்பிடுவதாகவும், இதற்கான காரணம் அம்மா உணவகத்தில் சாப்பிடுபவர்களுக்கும் குடிப்பதற்கும் கை கழுவுவதற்கும் தண்ணீர் கிடையாது, ஃபேன் வசதி இல்லை, லைட் வசதி கிடையாது. உணவகத்தில் உணவு அருந்தவரும் மக்கள் அங்கிருந்து சாப்பிட முடியாத அளவிற்கு மிகவும் துர்நாற்றம் வீசுவதால் மக்களின் கூட்டம் குறைந்து வருவதாக உணவு அருந்தவரும் மக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். அம்மா உணவகத்திற்கு வரும் நுழைவாயில் படிக்கட்டு உடைந்து கிடப்பதால் முதியோர்கள் வர முடியாத சூழ்நிலையும் சிரமப்பட்டு வரவேண்டிய நிலையிலும் கிடக்கிறது. உடனடியாக மாநகராட்சி மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஏழை எளிய மக்கள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள் என தெரிவித்தனர். இது மட்டும் இல்லாமல் அம்மா உணவகத்தில் பணி செய்யும் இடங்கள் தரைகள் முழுவதும் பெயர்ந்து சின்னாபின்னமாகி கிடக்கின்றன. மேற்கூரைகள் சீலிங் உரிந்து எந்த நேரமும் சாப்பாடு உணவில் விழுந்தும் பேராபத்தை ஏற்படுத்தும் நிலையில் இருக்கின்றன. இதுகுறித்து அம்மா உணவகத்தில் பணி செய்யும் பணியாளர்கள் கூறுகையில், தினமும் 300 பேருக்கு உணவுகள் தயார் செய்கின்றோம். இதில் உணவுகள் முழுவதும் தீர்ந்து போகாததால் மீதமுள்ள உணவுகளை மாநகராட்சியே எடுத்து செல்கின்றது. ஆனால் அதற்குண்டான நஷ்டப்பணங்களை 12 அம்மா உணவக பணியாளர்களும் பகிர்ந்து அளிக்க வேண்டியது உள்ளது. எங்களுக்கு ஏற்கனவே சம்பள உயர்வு கிடையாது. எந்தவித பண பலன்களும் கிடைக்காத சூழ்நிலையில் தினமும் எங்களுக்கு 325 ரூபாய் சம்பளத்தில் 150க்கும் மேற்பட்ட ரூபாயை சாப்பாடு விற்காததால் நஷ்ட ஈடாக கொடுக்க வேண்டிய பரிதாப நிலையில் பணி செய்வதாக தெரிவித்தனர்.